முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்க என்ன பண்ணிடணும்? களைந்து போட்டு விட வேண்டும். களைந்து போடுறதுன்னா நம்ம பொதுவா ஆடைகளை களைந்து போடுறதை நம்ம சொல்லுவோம். இங்க என்ன சொல்றாரு? மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷன் நமக்குள்ள இருக்கிறான். அதை என்ன பண்ணிடணும்? இந்த பழைய ஆண்டுல களைந்து போட்டுடணும். அதோட இன்னும் புது வருஷத்துக்கு போனீங்கன்னா பழைய கதை தான் அப்புறம் புதிய க புதிய வருஷத்துலேயும் இருக்கும். உங்களுக்கு புதுமையான ஆசீர்வாதங்கள் வேண்டுமா? புதுமையான நன்மைகள் வேண்டுமா? நீங்கள் செய்ய வேண்டியது என்னது? பழையவைகளை களைந்து போட்டு, பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாய் சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள்.